நீர் நிறைந்த மீன் தொட்டிக்குள் 8 நிமிட யோகாசனம் உலக சாதனை படைத்த விருதுநகர் சிறுமி. பள்ளி வளாகத்தில் நடந்த இந்த நிகழ்வில் 1 அடி அகலமும் 21 இன்ச் அளவுள்ள சிறிய மீன் தொட்டியில் கண்டபேருண்ட ஆசனத்தை 8 நிமிடம் செய்து உலக சாதனை படைத்தார். விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த சிறுமி முஜிதா கண்டபேருண்ட ஆசனத்தை செய்து யோகாவில் உலக சாதனை படைத்துள்ளார். விருதுநகர் சூளக்கரையைச் சேர்ந்த கோவிந்தராஜ் பார்வதி தம்பதியின் 9 வயது மகள் முஜிதா செவல்பட்டியில் உள்ள தனியார் பள்ளியில் 4ஆம் வகுப்பு படித்து வருகின்றார். சிறு வயது முதல் யோகா கற்று வரும் மாணவி முஜிதா அதை சிறப்பாக செய்து பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு பாராட்டு பெற்றுள்ளார். இந்த நிலையில் நோபல் வேர்ல்டு புக் ஆஃப் ரெக்கார்டில் இடம்பெறும் வகையில் யோகா செய்து அசத்தி இருக்கின்றார் முஜிதா. பள்ளி வளாகத்தில் நடந்த நிகழ்வில் 1 அடி அகலமும் 21 இன்ச் அளவுள்ள சிறிய மீன் தொட்டியில் கண்ட பேருண்ட ஆசனத்தை 8 நிமிடம் செய்து உலக சாதனை படைத்தார். மிகவும் கஷ்டமான இந்த ஆசனத்தை அனாவசியமாக செய்து சாதனை படைத்த முஜிதாவை அனைவரும் பாராட்டினார்கள். இதற்கு முன் 2012 வெளிநாட்டில் ஒருவர் 3 நிமிடம் இது போன்ற யோகா செய்ததே சாதனையாக இருந்தது. அந்த சாதனையை முஜிதா இன்று முறியடித்துள்ளார். இதன் மூலம் நோபல் வேர்ல்ட் ரெக்கார்டில் முஜிதா இடம் பெற்றிருக்காங்க. சாதனை படைத்த மாணவி முஜிதாவுக்கு சான்றிதழ்களும் பதக்கத்தையும் நடுவர்கள் வழங்கினார்கள். பள்ளி ஆசிரியர்கள், ஊர்க்காரர்கள் அனைவரும் பாராட்டினார்கள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.